நிச்சயமா doctor.
Classical music, power of our classical music. Classical music இல்லாமல் உலகத்தில் எந்த இசையும் கிடையாது. அது இன்றைக்கும் என்றைக்கும் சொல்வேன், என்னோட தாழ்மையான கருத்து. நம்ம கையில் அவ்வளோ ஒரு பெரிய புக். எதுக்காக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், all the youngsters, next gen people, they should take Carnatic classical music ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு அதை கச்சேரி பண்ணுறவங்க பண்ணலாம். அது எவ்வளவோ சேனல்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணுது.
முதல்ல அவங்களே என்ஜாய் பண்ணலாம்.
கம்போசர் என்ஜாய் பண்ணலாம்.
பாடி.
பாடி என்ஜாய் பண்ணலாம். கம்போசிங் கே ஆஸ்பரிங் கம்போசர்ஸ், கர்நாடிக் மியூசிக்கில் ஒரு ராகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் எவ்வளவோ டியூன்ஸ் உங்களை அறியாமல் கொண்டு வரலாங்க அங்கே. அண்ட் அதனால் நீங்கள் வந்து don't think that Carnatic music வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு பழமையான மியூசிக்னு நினைக்காதீங்க. கர்நாடிக் மியூசிக்கில் இல்லாததே கிடையாது. நான் திருப்பி திருப்பி டே ஒன்லேருந்து அதான் சொல்கிறேன்.
நிச்சயமா.
இப்போ ரஹ்மான் சார் அதோட வேல்யூ தெரிஞ்சதுனால தானே இப்படி பண்ணி, இப்போ நீங்கள் ஏ அர்த்தே ஆஷிக்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் கேட்குறீங்கன்னா கிளாசிக்கல் மியூசிக் இல்லாமல் கேட்க முடியாது அது.
நிச்சயமா நிச்சயமா டாக்டர்.
அதை என்ன அழகாக அதை வந்து அதை ஒர்க் பண்ணியிருக்கார் பாருங்க.